Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் மகிழ்ச்சியாக்குவார். ஆமென். 2025 கடைசி நாட்கள் நம்ம இருக்கோங்க. இதுவரை இத்தனை வருஷங்களா எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு சிறுமைகள், எவ்வளவு நமக்கு பட்டமோ எல்லாவற்றையும் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில நீக்கி போட்டு சரியாய் மகிழ்ச்சியாக்குவாரு. எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு உபத்திரப்பட்டீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அவமானப்பட்டீங்களோ எல்லாவற்றையும் கர்த்தர் அப்படியே தலைகீழாய் மாற்ற போறாரு. சரியாய் மகிழ்ச்சியாக்க போறாரு. இனி உங்க வாழ்க்கையில நித்திய மகிழ்ச்சி உங்க தலைமையில் இருக்கும்படி வரும் புதிய வருடங்கள்ல புதிய ஆசீர்வாதத்தை கொடுத்து, புதிய புதிய வாசல்களை திறந்து கொடுத்து கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் வாய்க்காலா மாற்ற போறாரு. வசனம் என்ன சொல்லுதுன்னா, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். இதுவரை வாழ்நாள்ல எவ்வளவு கஷ்டங்களோ, நான் பிறந்ததுல இருந்து நான் சந்தோஷமா இருந்ததே இல்லை, நல்ல விஷயங்களை பார்த்ததே இல்லை, நல்ல ட்ரெஸ் போட்டதே இல்லை, புதிய புதிய காரியங்களை சொந்ததே இல்லை, புதுசா பொருள் வாங்கினது இல்லை, புதுசா வீடு சொந்தது இல்லை, சொந்த வீட்டுல இல்லை, எனக்கு இப்படி பல காரியங்கள் ஏக்கமாவே இருக்கலாம். எல்லா ஏக்கத்தையும் கர்த்தர் இந்த நாட்கள்ல முடிவு கொண்டு வராரு. இனி சிறுமைப்படுத்த நாட்கள் உங்க சிறுமை உங்க வாழ்க்கையில இருக்காது, துன்பம் உங்க வாழ்க்கையில இருக்காது. எல்லாவற்றையும் கர்த்தர் உங்க வாழ்க்கையில நீக்கி போட்டு மகிழ்ச்சினால் இடைக்கட்ட போகிறாரு. சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க. மறுபடியும் சொன்ன தேவன் கர்த்தர் உங்களை மகிழ்ச்சினால நித்திய மகிழ்ச்சியை தலைவைக்கும்படி மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை புதிய வருஷத்துல கர்த்தர் கொடுக்க போறாரு. ஆனா விசுவாசத்தோடு காத்திருங்க. பழையெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிய வசனத்தின் பிரகாரமாக இன்றோடு இந்த வருஷத்தோடு உங்க வாழ்க்கையில எல்லா கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் மாறி போய்விட்டது. புதிய வருஷத்துல புதிய ஆசீர்வாதம், புதிய மகிழ்ச்சி உங்களை தேடி தேடி வரப்போகிறது. இந்த வசனத்தின் பிரகாரமாக நீங்க துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு கர்த்தர் இனிமேல் சரியாய் உங்களை மகிழ்ச்சியாக்க போறாரு. விசுவாசத்தோடு ஆமென் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆமென். God bless you.